அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மார்க்க கல்வியை பொறுத்த வரைக்கும் படிக்க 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 இன்னும் போயிட்டே தான் இருக்கும். யாருமே சொல்ல முடியாது. அதில் என்னதான் படித்து பட்டம் பெற்ற பெரிய பெரிய ஆலிம்க கூட சொல்ல மாட்டாங்க எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு. அந்த வார்த்தை அவங்க வாயிலேருந்து வரவே வராது என்றைக்குமே. இன்னும் சந்தேகங்கள் இருக்க தான் செய்யும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அல்லாஹ் வச்சிருக்கான். நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இப்போ குரான்ல கூட பாருங்க, குரான்ல இருக்கிற எல்லா எழுத்துக்களையும் மொழிபெயர்த்து சொல்றாங்க. ஆனா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தா அலிஃப் லாம் மீம் இந்த மூணு லெட்டரையும் தனித்தனியாக தான் உச்சரிக்கிறாங்க. அதுக்கு மீனிங் என்ன தெரியாது. அலிஃப்க்கு அலிஃப் தான் போடுறாங்க, லாம்க்கு லாம் தான் போடுறாங்க, மீம்க்கு மீம் தான் போடுறாங்க. இது ஏன் இப்படி இருக்கு நமக்கு தெரியாது. அல்லாஹ் மட்டுமே அறிந்த விஷயம். இது நான் சின்ன ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன். இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால எப்பவுமே சொல்லக்கூடாது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். இன்னும் படிக்க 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 வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போல தான் நம்ம சேனலில் எத்தனை துவாக்களை நம்ம பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து துவாக்கள் நான் போட்டுட்டே வரேன். இந்த துவாக்கு சொல்லிட்டு ஒரு எண்டிங் இருக்கா? இல்லவே இல்லை. படிக்க படிக்க வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஓதுற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல துவாக்களை சொல்லியிருக்கான். குரான் முழுக்க துவாக்கள் தான். அதுல இருக்க ஒரு வரியை நீங்க எடுத்து ஓதி கேட்டாலும் அல்லாஹ் தருவான். அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும், நன்மை கிடைக்கும். அதே போல தான் ஹதீஸ்ல நிறைய துவாக்கள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்கள்ல ஒவ்வொரு துவாக்களையும் நமக்கு கற்று தந்திருக்காங்க. சில துவாக்களை அவங்க டெய்லியும் ஓதிட்டு வந்திருக்காங்க. சில துவாக்களை இந்த ஒரு சூழ்நிலையில ஓதுங்க சொல்லிட்டு மற்றவங்களுக்கு கற்று தந்திருக்காங்க. காலையில இந்த துவாவை ஓதணும், மாலையில இந்த துவாவை ஓதணும், தூங்கத்துக்கு முன்னாடி இந்த துவாக்களை ஓதிட்டு படுங்க, உங்களுக்கு கடன் இருக்கா இந்த துவாவை ஓதிக்கிங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லாஹ் சொல்லி சாப்பிடுங்க, வீட்டுக்குள்ள நுழையதா இருந்தால் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு நுழையுங்க உங்க வீட்டுக்குள்ள, வீட்டுக்குள்ள வந்து வெளியே போகும்போது என்ன துவா ஓதலாம், இந்த மாதிரி நிறைய துவாக்கள் இருக்கு. ட்ரெஸ்ஸு மாத்தினா கூட அதுக்கு ஒரு துவா இருக்கு. நம்ம பாத்ரூம் போறதா இருந்தா கூட அதற்கு துவா இருக்கு. இது எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறைகள், துவாக்கள். அதை நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து ஓதிட்டு வரும்போது நிச்சயமா பல மாற்றங்களை காணலாம். நீங்கள் வேணா டெய்லியும் இந்த மாதிரி துவாக்களை ஓதிட்டு வந்து பாருங்க. காலை மாலை துவாக்கள், ஒவ்வொரு சந்தர்ப்பங்களை ஓத வேண்டிய துவாக்கள் சொல்லிட்டு நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். இப்போ சஹாபாக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? அவங்களுக்கு வறுமை இருந்தால் கூட அந்த வறுமையால் அவங்க என்றைக்குமே கவலைப்பட்டதே இல்லை. அவ்வளோ சந்தோஷமா அவங்க இருந்தாங்க. அவங்க கவலை எல்லாமே மறுமை பற்றி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவங்க ஒரு நிறைவான மனசோடு இருந்தாங்க. இந்த மாதிரி துவாக்கள் நாம ஓதிட்டு வரும்போது அது போல ஒரு நிறைவான மனசு நமக்கும் கிடைக்கும்.
அப்படி உங்கள் மனசு சந்தோஷப்படுற மாதிரி மிக சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு தெரியாத துவாவாக இது இருக்கலாம். ஆனால் இதை ஓதி பாருங்கள். டெய்லியும் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதி பாருங்கள். குறைஞ்சது ஒரு மூணு முறை ஓதிக்கிங்க. இப்படி ஓதிட்டு வரும்போது கடுமையான துன்பம், எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் அதிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை அழகாக வெளியே கொண்டு வந்துடுவான். அதே போல் விதி விதி நம்மளுக்கு எப்போ எப்படி நடக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் அல்லாஹ் எழுதி வச்சுட்டான். அந்த மோசமான விதி, நமக்கு ஏதாவது மோசமாக நடக்கணும் அப்படிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விதியிலிருந்தும் நம்மளுக்கு இந்த துவாவின் மூலமாக பாதுகாப்பு கிடைக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரே ஒரு துவா தான். அந்த துவாவை ஓதுறதால நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குது. சில துவாக்கள் இருக்குது, ஒரு துவாவை ஒரு முறை ஓதுனாலே நிறைய பலன்கள் கிடைக்கும். அதே போல தான் இந்த ஒரு துவாவும். இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். நீங்கள் ஒரு முறை ஓதி படித்து நல்லா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. டெய்லியும் ஓதிட்டு வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக மாறும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நம்ம ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலாஇ வ தரக்கி ஷகாஇ வ சூஇல் கதாஇ வ ஷமாதத்தில் அஅதாஇ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலாஇ வ தரக்கி ஷகாஇ வ சூஇல் கதாஇ வ ஷமாதத்தில் அஅதாஇ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலாஇ வ தரக்கி ஷகாஇ வ சூஇல் கதாஇ வ ஷமாதத்தில் அஅதாஇ. கடுமையான துன்பத்தை விட்டும், துர்பாக்கியம் அடைவதை விட்டும், விதியின் தீமையை விட்டும், எதிரிகளின் எக்காலத்தை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எவ்வளவு இருக்கு பாருங்க. ஒரு துவா தான் நான்கு விஷயத்துக்காக பாதுகாப்பு தேடுறோம். கடுமையான துன்பம், கடுமையான துன்பம் சொல்லிட்டு எல்லா பிரச்சனைகளும் இதில் அடங்கும். நிறைய எவ்வளோ பிரச்சனைகளால் நம்ம துன்பம் படுறோமோ அது எல்லாமே இந்த ஒற்றை வார்த்தையில அடங்கிடும். அடுத்ததாக துர்பாக்கியம். நம்மளுக்கே தெரியாது, சில விஷயங்கள் நம்ம ஃபீல் பண்ணுவோம், நமக்கு அதிர்ஷ்டமே இல்லை. ஏன்னா சில விஷயங்கள் கைக்கு எட்டந்து வாய்க்கு எட்டாத மாதிரி போயிடும். நிறைய விஷயங்கள் அப்படி இருக்குது, நிறைய தடுத்து தடுத்து போயிடும். அந்த மாதிரி டைமில் நம்ம ஃபீல் பண்ணுவோம், நம்மளுக்கு கொஞ்சம் கூட அதிர்ஷ்டமே இல்லை சொல்லிட்டு. ஆனால் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் சொல்லிட்டு நம்ம மார்க்கத்தில் கிடையாது. இருந்தும் அந்த துர்பாக்கியமாக சில விஷயங்கள் நடக்குதுன்னா அல்லாஹ்வின் தண்டனையின் காரணமாக அது இருக்கும். அப்படிப்பட்ட அந்த துர்பாக்கியம் நமக்கு வரக்கூடாது. அதிலிருந்து அல்லாஹ்விடம் இந்த துவாவின் மூலம் பாதுகாப்பு கேட்கிறோம். அடுத்ததாக விதியின் தீமை. விதியின் தீமை ரொம்ப கொடியது. ஏன்னா ஏற்கனவே எழுதப்பட்ட ஒன்று. ஆனால் அந்த விதியை மாற்றக்கூடிய ஒரு அமல் உண்டுன்னா அது நாம கேட்குற துவா. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த விதியின் தீமையை விட்டு இந்த துவாவின் மூலம் நாம பாதுகாப்பு கேட்குறோம். கடைசியாக எதிரிகளின் எக்காலத்தை விட்டும். நமக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க, அவங்க நம்மளை ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஒரு சபையில் போவோம், அந்த சபையில் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க மற்றவங்க முன்னாடிலாம். நிறைய நேரத்தில் இதை அனுபவிச்சிருப்போம். இது எதிரிகள் சொல்லிட்டு சொந்தக்காரங்களை கூட இருக்கலாம்.
பணம் பார்த்து பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல நடக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களும் இந்த ஒரு துவாவை நம்ம டெய்லியும் கேட்டுட்டு வரும்போது நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. யாரெல்லாம் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்களோ இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கலாம். சில பேருக்கு இந்த நான்கு விஷயங்களும் பிரச்சனைகள் இருக்கலாம், சில பேருக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, அவசியம் இந்த துவாவை ஓதிட்டு வாங்க. அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை இருந்தாலும் இந்த துவாவை ஓதிக்கிங்க. ஏன்னா விதியின் தீமையிலிருந்தும் நாம் துவாவின் மூலமாக பாதுகாப்பு கேட்குறோம். அதனால அவசியம் ஓதி வச்சுக்கிங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையை முடிஞ்சுட்டு ஒரு குறைஞ்சது ஒரு மூணு முறை நீங்கள் ஓதிக்கிங்க. ஓதிட்டு துவா செய்யுங்க, எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். இதை ஓதிட்டு துவா செய்யணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் வழக்கமாக துவா செய்கிறீங்கல்ல, அப்போது இந்த ஒரு துவாவையும் மூணு முறை ஓதிக்கிங்க. ஏன்னா முக்கியமான விஷயங்கள் இதில் அடங்கி விடுது. இந்த நான்கு விஷயத்துக்காக அல்லாஹ்விடம் நம்ம பாதுகாப்பு கேட்குறோம். நிச்சயமா அல்லாஹ் பாதுகாப்பு தருவான். அல்லாஹ்விடம் திரும்ப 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 ஒரு துவாவை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக அவன் தருவான். அதனால நம்பிக்கையுடன் கேளுங்க. உங்களுடைய கஷ்டம் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். உங்களுடைய விதி ரொம்ப நல்ல முறையில் மாறும். எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். நிறைய பேர் கடன் பிரச்சனைகள் சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வருது. அந்த கடனால் எவ்வளோ துன்பம் நீங்கள் அனுபவிப்பீங்க. அந்த விதியின் கேடு எல்லாமே இதில் அடங்கி இருக்குது. இந்த துவாவை நீங்கள் ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றம் காணப்படும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாற்றத்தை அல்லாஹ் உங்கள் எல்லாருக்கும் தரணும். உங்கள் வாழ்வில் எல்லா சந்தோஷத்தையும் தரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.